சிவபெருமானுக்கு சொல்லப்படுகிற அடையாளங்கள் தனித்துவமானவை. வேறு எந்த கடவுளுக்கும் அப்படிப்பட்ட அடையாளங்கள் சொல்லப்படுவதில்லை. கடவுளர் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கு பொதுவான அடையாளங்கள் இருக்கும். ஆனால் சிவபெருமானுக்கு சொல்லப்படுகிற அடையாளங்கள் எந்த கடவுளருக்கும் இருக்காது. அவர் ஒருவருக்குத்தான் சடாமுடி உண்டு. அவர் ஒருவருக்குத்தான் தலை மாலை உண்டு. அவர் ஒருவருக்குத்தான் எலும்பு மாலை உண்டு. அவர் ஒருவருக்குத்தான் பன்றி கொம்பை அணிந்திருப்பார். அவர் ஒருவர்தான் ஆமை ஓட்டை அணிந்திருப்பார். அவர் ஒருவர்தான் பிறையை சடையிலே அணிந்திருப்பார். அவர் ஒருவர்தான் கங்கையை சடையிலே சூட்டியிருப்பார். இந்த அடையாளங்கள் வேறு எந்த கடவுளுக்காக சொல்ல முடியுமா? தனித்துவமானவை. அவர் ஒருவர்தான் அருவமாக இருப்பார், உருவமாக இருப்பார், அருவுருவமாக இருப்பார். மண்ணிலே எத்தனையோ கடவுள் இருக்கலாம். அருவுருவ நிலையிலே ஒரு கடவுளும் கிடையாது. அருவ நிலையிலே இருக்கலாம். ஆனால் அருவுருவ நிலை என்று சொல்லக்கூடிய நிலை சிவபெருமான் ஒருவனுக்குத்தான். அவர் ஒருவருக்குத்தான் அருவம் உண்டு, உருவம் உண்டு, அருவுருவம் உண்டு. அவர் ஒருவருக்குத்தான் இந்த மூன்றையும் கடந்த சொரூபம் உண்டு. அவர் ஒருவருக்குத்தான் சாம்பர் பொடி உண்டு. அவர் ஒருவருக்குத்தான் மூன்று கண்கள் உண்டு. அவர் ஒருத்தர் தான் சுடுகாட்டில்.